கோவையில் கல்லூரி மாணவி மூன்று பேரால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தமிழகம் முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அதிகரித்து வருகிறதை கண்டித்தும், இதனை தடுத்து நிறுத்தாத காவல்துறை மற்றும் தமிழக அரசை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் பாஜக சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் உத்தரவின்படி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு பாஜக மாநில மகளிர் அணி தலைவி கவிதா ஸ்ரீகாந்த், மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன், மாவட்ட துணைத் தலைவர் முருகானந்தம் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான மகளிர் அணியினர் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வாழ்க்கையை பாழாய் போகுது.
பாழா போகுது. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கயவர் மீது நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
கேடு கெட்ட திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. அரசே, திமுக அரசே,
திமுக அரசு, திமுக அரசு, பதவி விலகு, பதவி விலகு.
உடனடியாக பதவி விலகு. சட்டம் வேண்டும், சட்டம் வேண்டும்.
சட்டம் வேண்டும், சட்டம் வேண்டும்.
பாலியல் சீண்டும் கயவர்களை
கயவர்களை
சுட்டுக் கொல்ல சட்டம் வேண்டும். ஐந்தாண்டு ஆட்சியிலே அழுகுற மட்டும் மிச்சமா? பெண்கள் என்றால் துச்சமா? சீரழியுது, சீரழியுது. தமிழக அரசின் மெத்த போக்கா? காத்திடு, காத்திடு, பெண் பிள்ளைகளை காத்திடு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாஜகவின் ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மகளிர் அணியின் போராட்டம்.